மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் இங்கே பாருங்க, பீன்ஸ் எல்லாம் சரடு போட்டு மேலே போயிருச்சு. நாங்கள் இன்னைக்கு களை வெட்டலான்னு இருக்கோம். இப்போ கீரையை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன கீரை இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி அப்படிங்கிறது நம்மளுக்கு வகுத்து புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய கீரை வந்து இந்த மிளகு தக்காளி கீரை. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இது வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த குப்பைக்கீரையெல்லாம் வந்து நல்லா அலசிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தம் அப்படி ஊறும். ஹீமோகுளோபினுக்கு இது ரொம்ப சூப்பரான கீரை. அடுத்து இங்கே பாருங்கள், வெறும் சிறுகீரையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிறுகீரை எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிக்கலாம், கடையலாம். பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொரித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இங்கே பாருங்கள், இந்த கீரை வந்து பருப்பு கீரை பார்த்தீங்களா? பசலிக்கீரைன்னு சொல்லுவாங்க, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை நம்ம வடை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதோட சேர்த்து அரிஞ்சு போட்டு வடை சுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை இந்த வடைக்கு யூஸ் ஆகுது. நாங்கள் போட்டு செஞ்சு பார்த்துருக்கோம், சாப்பிட்ருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எங்கே கிடச்சாலும் எடுத்து வடையோட வடை போடுறவங்க இதை சேர்த்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து தண்டங்கீரை பார்த்தீங்களா? இது வந்து தண்டங்கீரை. இந்த கீரையை வந்து பொரிப்பாங்க, சிலர் கடைவாங்க, கடைஞ்சிக்கிருவாங்க, சிலர் பொரித்து சாப்பிடுவாங்க. பொரித்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும், கடைஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லெவலுக்கு அது சூப்பரான கீரை. அடுத்து இந்த கீரை என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க இந்த கீரையை. இதெல்லாம் வந்து எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டங்க இந்த கீரை. நாட்டு புளிச்சை அப்படிங்கிறது இந்த கீரை தான். இது வந்து இந்த சேமங்கீரை கூட சேர்த்து போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. சேமங்கீரையும் இந்த கீரையும் சேர்த்து கடைஞ்சாங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி ஊற்ற தேவையில்லை. புளிச்சக்கீரைன்றது புளிக்கு பதில் இதை யூஸ் பண்ணுவாங்க. இங்கே இலை அழகாக இருக்கா பாத்தியா? நம்மளுக்கு கடவுள் செஞ்சு வச்ச ஹார்ட்டு கூட நம்மளுக்கு இவ்வளோ அழகாக இருக்காது. இது பாருங்க, எவ்வளோ அழகாக ஹார்ட் மாதிரியே இருக்கா.
சூப்பராக இருக்கா? இதுதான் வந்து நாட்டு புளிச்சை, நாட்டு புளிச்சக்கீரை இந்த கீரை. அதையும் கடையலாம். நம்ம சும்மா கூட கடைஞ்சி சாப்பிடலாம். கடைஞ்சா நல்லாயிருக்கும். கடையிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். வெறும் பச்சை மிளகா சீனி மிளகா போட்டு அந்த கீரையை கடைஞ்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த கீரை என்ன கீரை அப்படின்னா புளிச்ச காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே பெரும்புளிச்சை இது. அது சிறும்புளிச்சை, இது பெரும்புளிச்சை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த கீரை பெரும்புளிச்சை. இதையுமே வந்து நல்லா அந்த கீரையோட போடுவாங்க, சேமங்கீரையோடையும் போட்டு கடைவாங்க. கடைஞ்சி சாப்பிட்ற கீரை தான் இதெல்லாம். தண்டங்கீரை இருக்குது கடையிறதுக்கு, புளிச்சக்கீரை இருக்குது கடையிறதுக்கு. கடைஞ்சி சாப்பிட்டா இந்த கீரையெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து வந்து இங்கே பாருங்கள், காண மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, இது காண மிளகா. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து மிளகா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மிளகா காய்க்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து கீரையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொழுந்தாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கொழுந்து கீரையாக நீங்கள் ஆஞ்சு இப்படி ஆஞ்சுக்கிறணும். ஆஞ்சு மிளகு தக்காளி கீரையும் இந்த கீரையும் போட்டு கடைஞ்சி சாப்பிடலாம். இன்னொன்று நல்லா வணக்கியும் சாப்பிட்லாம். வணக்கி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கடைஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து கடையிற கீரை. பாருங்கள், சிறுமலையில் கீரை வாங்கணுமா, காசு போட்டு வாங்கணுமா? எத்தனை வகையான கீரை இருக்குது பார்த்தீங்களா. மிளகு தக்காளி கீரை இருக்குது, தண்டங்கீரை இருக்குது, குப்பைக்கீரை இருக்குது, புளிச்சக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது, மிளகாக்கீரை இருக்குது, சேமங்கீரை இருக்குது. அப்போ நீங்கள் டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டாலும் உங்களுக்கு கீரை காசு போட்டு வாங்க தேவை கிடையாது. அப்போ கீரையினுடைய சத்து எல்லாமே சிறுமலையில் இருக்குது. அப்போ சம்சாரிகள் விவசாயிகள் வந்து எதையும் யோசிக்காமல் நம்ம அதெல்லாம் வந்து வேலையை பார்க்காம எடுத்து நல்லா கடைஞ்சி சாப்பிட்டு உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கோங்க. கீரை போய் காசு போட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கீரை வகைகள் அனைத்துமே வந்து நம்மளுடைய சிறுமலை சம்சாரி விவசாயி அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.